ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா கூறுகின்றார், எந்த உயர்ந்த பார்வையில் நான் உங்களை பார்க்கிறேனோ அதே போன்ற உயர்ந்த பார்வையில் நீங்களும் தன்னைத்தான் பாருங்கள். சற்று சிந்தித்து பார்ப்போம். எப்போது பாபா நம் முன்னிலையில் வந்து அமர்கின்றாரோ, மேலும் எப்போது அவர் மேலிருந்தும் நம் மீது பார்வையை செலுத்துகிறாரோ, எந்த பார்வையில் நம்மை பார்க்கின்றார்? இவர்கள் எனது மகான் ஆத்மாக்கள். யாருக்கு கோவில்களில் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ இவர்கள் அவர்கள்தான். இவர்கள் மூலமாக பக்தி மார்க்கத்தில் கூட பல மனிதர்களும் சுகத்தை அடைகிறார்கள். ஒவ்வொரு கல்பமும் எனக்கு மிகுந்த உதவி புரிந்த குழந்தைகள் இவர்கள். நான் எந்த குழந்தைகளை வரங்களாலும் சக்திகளாலும் நிரப்பினேனோ இவர்கள் அவர்கள்தான். இவர்கள் எனது கண்மணிகள். இவர்கள் எனது அன்பிற்கு பாத்திரமானவர்கள். இவர்கள் எனது அதிகாரி ஆத்மாக்கள். இரண்டு யுகங்கள் வரை நான் படைத்த சொர்க்கத்தை பாதுகாத்தவர்கள் இவர்கள். இப்படிப்பட்ட நமது உயர்ந்த தன்மைகளை சற்று சிந்தித்து பார்ப்போம். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஈஸ்வரிய பலன்களை நினைவு செய்வோம். இந்த வாழ்க்கையில் எனக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன? இவற்றை சிந்தித்ததுமே சித்தம் ஆனந்தமயமாகிவிடும். சுயமரியாதையில் நிலைத்திருப்பதால் அபிமானம் மறைந்து போய்விடும். மேலும் மரியாதை என்பது நம் பின்னால் நிழலை போன்று பின்தொடரும். பிறரது எதிர்ப்பு கூட முடிவடைந்துவிடும். எந்த ஆத்மாக்கள் சங்கடத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், யாரது குடும்பங்களில் எதிர்ப்பு இருக்கின்றதோ அவர்கள் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருந்து பார்க்க வேண்டும். இரண்டு மூன்று சுயமரியாதைகளை எடுத்துக்கொண்டு ஒரு மாதத்திற்கு பயிற்சி செய்ய வேண்டும். பின்னர் அதன் தாக்கம் பிறர் மீது எவ்வாறு ஏற்படுகிறது என்று பார்க்க வேண்டும். நமது சூக்ஷ்ம அபிமானத்தை இந்த சுயமரியாதையானது அழித்து விடுகிறது. சுயமரியாதை இல்லாத காரணத்தால் அநேக ஆத்மாக்கள் தனது சூக்ஷ்மமான அபிமானத்தை கூட உணர முடிவதில்லை. அவர்கள் அபிமானத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் பெயர், புகழ், மரியாதை ஆகியவற்றின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதனை பற்றிய உணர்வே இல்லை. ஆனால் சுயமரியாதையில் நிலைத்திருக்கக்கூடிய ஆத்மா மரியாதையை, பெயரை, புகழை தேடி ஓட வேண்டிய அவசியமில்லை. பெயர், புகழ், மரியாதை ஆகியவை அவரை நிழலை போன்று பின்தொடரும். அப்படி ஒரு நாள் வரும், முழு உலகும் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கும். எனவே வாருங்கள், தன்னைத்தான் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைக்கச் செய்வோம். பகவானுடைய குழந்தைகளாகிய நாம் தான் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைக்க முடியும். உலக மனிதர்கள் அபிமானத்தில் இருக்கிறார்கள். தனது பதவியை பற்றிய அபிமானம், தனது ஜாதியை பற்றிய அபிமானம், தனது பலம், செல்வ செழிப்பு ஆகியவற்றின் அபிமானம்.
தனது அழகு மற்றும் குடும்பத்தை பற்றிய அபிமானம், இவற்றிலிருந்தெல்லாம் விடுபடுவோம். இந்த அபிமானமானது நம்மை தெய்வீகமாக ஆகவிடாது. இந்த அபிமானம் என்பது தடுப்புச் சுவராகும். இது நமது தூய அதிர்வலைகளை உலகத்தவரிடம் சென்றடைய விடாது என்று பகவான் கூறியிருக்கக்கூடிய மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். நீங்கள் இந்த உலகில் சூரியனை ஒத்தவர்கள். இந்த பெயர், புகழ், மரியாதை ஆகியவை அணைந்து அணைந்து எரியக்கூடிய தீபங்களாகும். உங்களால் உலகமே ஒளியூட்டப்படுகிறது. நீங்கள் சூரியனை ஒத்தவர்கள். இந்த தீபங்களால் தன்னைத்தான் ஒளியூட்டிக் கொள்வதற்கான துச்சமான எண்ணத்தை நீங்கள் வைக்காதீர்கள். நீங்கள் மிக உயர்ந்தவர்கள். நீங்கள் இந்த படைப்பின் ஆதாரமூர்த்திகள். நீங்கள் இந்த உலகின் ஒளியாவீர்கள். உங்களது மனநிலையின் தாக்கம் உலகத்தவர் மீது அதிகமாக ஏற்படுகிறது. தன்னைத்தான் கண்டறியுங்கள். எனவே இன்று முழு நாளும் மிக நன்றாக சுயமரியாதையை பற்றி சிந்தனை செய்வோம். நான் மாஸ்டர் ஞான சூரியன், சூரியனை ஒத்த ஆத்மா ஆவேன். நான் கல்ப மரத்தின் ஆதாரமூர்த்தி ஆத்மா ஆவேன். இந்த உலகிற்கே திசையையும் தசையையும் காட்டக்கூடிய ஆத்மா ஆவேன். எனது வாழ்க்கை சாதாரணமாக கழிய முடியாது. நாம் சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். மேலும் பிறரை கூட அந்த சுயமரியாதையின் பார்வையில் பார்ப்போம். இதன் மூலம் நமது உயர்ந்த அதிர்வலைகள் பிறரை சென்றடையும். அவர்களுக்கு நன்மை ஏற்படும். அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். கூடவே பயிற்சி செய்வோம். ஞான சூரியன் என் முன்னிலையில் இருக்கின்றார். எதிரிலிருக்கும் அவரிடமிருந்து ஒளிமயமான கிரணங்கள் என் மீது படுகின்றன. ஓம் சாந்தி.